Jaffna Gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் டைம் நிகழ்ச்சியூடாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் பதினேழாம் தேதி செப்டம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, மணல் மாஃபியாக்களை அடக்க இராணுவ துணை வேண்டுமா? பருத்தித்துறை போலீசார் கைவிரிப்பு. வடமராட்சி பிரதேசத்தில் இடம்பெற்று வரும் சட்டவிரோத மணல் அகழ்வை தடுப்பதற்கு இராணுவத்தின் உதவி அவசியம். இராணுவத்தின் உதவி இல்லாமல் எதுவும் செய்ய முடியாது என்று பருத்தித்துறை போலீஸ் நிலைய தலைமை பொறுப்பதிகாரி பிரியந்த அமரசிங்க தெரிவித்துள்ளார். வடமராட்சி வடக்கு பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் வடமராட்சி வடக்கு பிரதேச செயலாளர் திருலிங்கநாதன் மற்றும் பிரதேச ஒருங்கிணைப்பு குழு தலைவர் நாடாளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் தலைமையில் நேற்று இடம்பெற்றது. இதன்போது வடமராட்சியில் அதிகரித்து வரும் சட்டவிரோத மணல் அகழ்வு தொடர்பிலும் கற்கோவளம் பகுதியில் மணல் மாஃபியாக்களால் மீனவர்கள் தாக்கப்பட்டமை தொடர்பிலும் நாடாளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் கேள்வி எழுப்பினார். இதற்கு போலீஸ் திணைக்களத்தில் ஆளணி பற்றாக்குறை காணப்படுகின்றது. ஆதலால் இந்த விடயத்தில் எதையும் எம்மால் செய்ய முடியாதுள்ளது. இராணுவத்தினர் அல்லது விசேட அதிரடிப்படையினரின் ஒத்துழைப்பு கிடைக்கும் பட்சத்தில் இந்த விடயத்தில் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று பருத்தித்துறை போலீஸ் நிலைய தலைமை பொறுப்பதிகாரி பிரியந்த அமரசிங்க தெரிவித்துள்ளார். இதன்போது பணியிடை நீக்கம் செய்யப்பட்டிருக்கும் போலீசார் ஒருவர் சொந்தமாக டிப்பர் வாகனங்களை வைத்துக்கொண்டு வடமராட்சியில் சட்டவிரோத மணல் கடத்தலில் ஈடுபட்டு வருகின்றமை தொடர்பில் ஒளிப்பட ஆதாரங்களுடன் ஒருங்கிணைப்பு குழு தலைவரால் சுட்டிக்காட்டப்பட்டது. இதையடுத்து இந்த விடயம் தொடர்பில் கவனம் எடுக்கப்படும் என்று பருத்தித்துறை போலீஸ் நிலைய தலைமை பொறுப்பதிகாரி பிரியந்த அமரசிங்க கூறினார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, நிறைவேற்று அதிகார முறை ரத்து செய்யப்பட வேண்டும், நாமல் வலியுறுத்து. நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறை ரத்து செய்யப்பட வேண்டும் என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, ஜனாதிபதிக்குரிய சிறப்புரிமைகளை கட்டங்கட்டமாக நீக்குவதை விட நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமையை முழுமையாக ரத்து செய்வது மேலானது. நாட்டின் தேவைக்காக அல்லாமல் தனிநபர்களை இலக்கு வைத்தே தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் செயற்பட்டு வருகின்றது. உதாரணமாக மஹிந்தவை அரச இல்லத்திலிருந்து வெளியேற்ற வேண்டும் என்பதற்காகவே ஒட்டுமொத்த ஜனாதிபதிகளின் சிறப்புரிமைகளும் நீக்கப்பட்டன. மஹிந்தவை வீட்டிலிருந்து வெளியேற்றுவதால் எதுவும் நடக்கப் போவதில்லை. நாம் முன்பை விட பலமாகத்தான் இருக்கின்றோம், மேலும் வலுவடைந்து வருகின்றோம். இன்று அரச ஊழியர்களால் கூட சுதந்திரமாக முடிவுகளை எடுக்க முடியாத சூழ்நிலை காணப்படுகின்றது. பதினைஞ்சு வருடங்களுக்கு முன்னர் எடுக்கப்பட்ட முடிவொன்றுக்காக கூட சிறைக்கு செல்ல வேண்டிய நிலை உள்ளது என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, நாமல் சந்தோஷ் ஜா நேரில் கலந்துரையாடல். இலங்கைக்கான இந்திய தூதுவர் சந்தோஷ் ஜா, ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச ஆகியோருக்கு இடையில் கலந்துரையாடல் இடம்பெற்றுள்ளது. இந்திய தூதுவருடனான சந்திப்பு சிறப்பான ஒன்று. இந்தியாவுடனான எங்கள் நீண்டகால நட்பையும் வலுவான இருதரப்பு உறவுகளையும் பொதுஜன பெரமுன பெரிதும் மதிக்கின்றது. எமது உறவை மேலும் வலுப்படுத்த நாங்கள் ஆவலுடன் எதிர்பார்க்கின்றோம் என்று சந்தோஷ் ஜாவுடனான சந்திப்பு தொடர்பில் தனது எக்ஸ் தளத்தில் நாமல் ராஜபக்ச பதிவிட்டுள்ளார். சில தினங்களுக்கு முன்னர் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை சீன தூதுவர் ஷென் ஹாங் சந்தித்து கலந்துரையாடல் நடத்தியிருந்தார். இவ்வாறான பின்னணியிலேயே நாமல் ராஜபக்சவை இந்திய தூதுவர் சந்தித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, தேர்தல்களின் போது புலம்பெயர் இலங்கையர்களும் வாக்களிப்பதற்கு நடவடிக்கை. இலங்கையில் இடம்பெறும் தேர்தல்களில் புலம்பெயர் இலங்கையர்கள் வாக்களிக்கும் வகையில் ஏற்பாடுகளை மேற்கொள்வதற்கு தற்போதைய அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. புலம்பெயர் இலங்கையர்களின் வாக்குரிமையும் வெளிநாடுகளில் உள்ள இலங்கை பணியாளர்களின் வாக்குரிமையும் உறுதிப்படுத்தப்படும் என்று ஜனாதிபதி அனுரகுமார தேர்தல் பரப்புரைகளின் போது கூறியிருந்தார். இதன்போது தொடர்ச்சியான நடவடிக்கைகளின் விளைவாகவே புலம்பெயர் இலங்கையர்களின் வாக்குரிமையை உறுதிப்படுத்தும் நடவடிக்கைக்காக குழு ஒன்றை அமைக்க அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. இது தொடர்பில் அமைச்சர் நலிந்த மேலும் தெரிவித்துள்ளதாவது, தேருணர் இடாப்பில் பதிவு செய்யப்பட்டுள்ள அதே நேரம் இலங்கையில் வசிக்கின்ற மக்களுக்கு மட்டுமே தற்போது வாக்குரிமை காணப்படுகின்றது. வெளிநாடுகளில் உள்ள இலங்கையர்கள் தேர்தல்களில் வாக்களிப்பதற்கான முறைகளோ அல்லது சட்டங்களோ தயாரிக்கப்படவில்லை. இந்தியா, பங்களாதேஷ், பிலிப்பைன்ஸ் ஆகிய ஆசிய நாடுகள் தமது வெளிநாட்டு பிரஜைகளுக்கு வாக்களிக்க சந்தர்ப்பத்தை வழங்குகின்றன. அவ்வாறான நடைமுறையை இலங்கையில் ஆரம்பிக்க எதிர்பார்த்துள்ளோம். இதற்கமைய தேர்தல் ஆணைக்குழு, வெளிவார வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சு, பொது நிர்வாகம், மாகாண சபை மற்றும் உள்ளூராட்சி அமைச்சு மற்றும் ஏனைய ஏற்புடைய அமைச்சுக்கள் மற்றும் நிறுவனங்களின் பிரதிநிதிகளை உள்ளடக்கிய குழுவொன்றை அமைக்க தீர்மானித்துள்ளோம் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, மண்டைதீவு புதைகுழிகள் நீதிமன்ற நடவடிக்கை இன்று. தீவக படுகொலைகளுடன் தொடர்புடைய சடலங்கள் புதைக்கப்பட்ட மண்டைதீவு கிணறுகளை அகழ்ந்து நீதியான விசாரணைகளை முன்னெடுக்க வேண்டும் என்று ஊர்வாத்துறை போலீசாரிடம் முறைப்பாடு வழங்கப்பட்ட நிலையில் இது தொடர்பான நீதிமன்ற நடவடிக்கைகள் இன்று ஆரம்பிக்கப்பட உள்ளன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பிற்பகுதியில் இடம்பெற்ற இராணுவ நடவடிக்கைகளின் போது மண்டைதீவு, அல்லைப்பிட்டி, மண்கும்பான், காரைநகர் ஆகிய பகுதிகளைச் சேர்ந்த எண்பதுக்கும் அதிகமான இளைஞர்களும் யுவதிகளும் இராணுவத்தால் கடத்தப்பட்டு காணாமல் ஆக்கப்பட்டிருந்தனர். அவர்களில் பலர் படுகொலை செய்யப்பட்டு சடலங்கள் மண்டைதீவு பகுதியில் உள்ள சில கைவிடப்பட்ட கிணறுகளில் வீசப்பட்டு புதைக்கப்பட்டதாக கூறப்படுகின்றது. அந்த கிணறுகளையே அகழ்ந்து நீதியை நிலைநாட்டுமாறு ஊர்வாத்துறை போலீசாரிடம் முறையிடப்பட்ட நிலையில் இது தொடர்பான நீதிமன்ற நடவடிக்கைகளே இன்று ஆரம்பிக்கப்பட உள்ளன என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, பண்ணை சுற்றுப்பகுதியில் எல்லை கற்களை அகற்றுக, தொல்லியல் திணைக்களத்துக்கு யாழ் மாவட்ட செயலர் உத்தரவு. யாழ்ப்பாணம் பண்ணை சுற்றுவட்டார பகுதியில் தொல்லியல் திணைக்களத்தால் நாட்டப்பட்ட எல்லை கற்களை அகற்றுமாறு யாழ்ப்பாணம் மாவட்ட செயலர் மருதலிங்கம் பிரதீபன் உத்தரவிட்டுள்ளார். யாழ்ப்பாணம் பண்ணை சுற்றுவட்டார பகுதியில் வீதி அபிவிருத்தி அதிகார சபைக்கு சொந்தமான வீதிக்கு மிக அருகாமையில் தொல்லியல் திணைக்களத்தால் எல்லைக்கற்கள் நடப்பட்டுள்ளன. அந்த பகுதியில் யாழ்ப்பாணம் மாவட்ட செயலர் மருதலிங்கம் பிரதீபன் நேற்று ஆய்வுப் பணிகளை மேற்கொண்டார். இதன்போது தொல்லியல் திணைக்களத்தின் உதவி பணிப்பாளர் பந்துல ஜீவசம்ப இடத்துக்கு அழைக்கப்பட்டு தொல்லியல் திணைக்களத்தால் அமைக்கப்பட்டுள்ள நாற்பத்தெட்டு எல்லை கற்களாலும் வீதி விபத்துக்கள் ஏற்படும் ஆபத்துள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டது. இந்த எல்லை கற்கள் அனைத்தையும் அகற்றிவிட்டு வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் அளவு பிரமாணங்களுக்கு அமைய வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் எழுத்து மூல அனுமதியை பெற்று எல்லை கற்களை நடுவதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு மாவட்ட செயலரால் அறிவுறுத்தப்பட்டுள்ளது என்றவாறாக இந்த செய்தி காணப்படுகின்றது. இவை உதயன் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி வலம்புரி பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். வலம்புரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, முன்னாள் ஜனாதிபதிகளின் சொத்துக்களை பொருளாதார ரீதியாக பயன்படுத்த திட்டம், அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவிப்பு. முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்பட்ட அரசு சொத்துக்கள் முழுமையாக பெறப்பட்டதன் பின்னர் அவற்றை பொருளாதார ரீதியில் பயனுள்ளதாக பயன்படுத்துவது குறித்து அவதானம் செலுத்தப்பட்டுள்ளதாக அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் தொடர்ந்து தெரிவிக்கையில், முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்பட்டிருந்த உத்தியோகபூர்வ குடியிருப்புகள் உள்ளிட்ட விசேட சலுகைகளை ரத்து செய்யும் புதிய சட்டத்தை அரசாங்கம் அமுல்படுத்த தொடங்கியுள்ளது. சில முன்னாள் ஜனாதிபதிகள் ஓய்வு பெற்ற பிறகும் பல தசாப்தங்களாக அரச இல்லங்களில் வசித்து வந்ததாகவும் சிலரின் குடும்பங்கள் தலைமுறை தோறும் அங்கு வாழ்ந்த சம்பவங்களும் உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஒருவர் முப்பத்தொரு ஆண்டுகள் அரசாங்க வீடுகளில் வாழ்ந்துள்ளார். மற்றொருவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு முதல் இரண்டாயிரத்தி பதினஞ்சு வரை அமைச்சராக பின்னர் ஜனாதிபதியாகவும் அரச குடியிருப்பை பயன்படுத்தியுள்ளார். இது அரசியல் கலாசாரத்தில் முரண்பாடாக மாறியுள்ளது. இந்த சட்டம் தற்போதைய ஜனாதிபதிக்கும் பதவிக்காலம் முடிந்த பின் பொருந்தும் என்றும் மக்கள் விருப்பத்துக்கு இணங்க அரசாங்கம் இந்த மாற்றத்தை செய்துள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, பாதாள உலகத் தலைவரை கொல்ல கிளைமோர் குண்டு தாக்குதல் திட்டம், விசாரணையில் வெளியான அதிர்ச்சி தகவல்கள். பாதாள உலகத் தலைவர் கரக்கட்டாவை நீதிமன்றத்துக்கு அழைத்து வரும்போது சிறைச்சாலை பஸ்ஸை குறிவைத்து கிளைமோர் குண்டு தாக்குதலை நடத்தி கொள்ள திட்டமிடப்பட்டிருந்தது விசாரணையில் தெரிய வந்துள்ளது. ஹெஹல் பத்ர பத்மே கமாண்டோ சாலிந்தா உள்ளிட்ட பாதாள உலக கும்பலே இந்த திட்டத்தை தீட்டியிருந்தது. பாதாள உலக கும்பலுக்கு மிகவும் சக்தி வாய்ந்த ஆயுதங்களை விற்பனை செய்த குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட இராணுவ லெப்டினன்ட் கர்னலிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையின் போது இது தெரிய வந்துள்ளது. சந்தேகத்துக்குரிய லெப்டினன்ட் கர்னலிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையின் போது பல சந்தர்ப்பங்களில் தன்னை தொலைபேசியில் அழைத்த கமாண்டோ சாலிந்தா இரண்டு கிளைமோர் குண்டுகளை கேட்டு வற்புறுத்தியதாக கூறியுள்ளார். இருப்பினும் சந்தேகத்துக்குரிய லெப்டினன்ட் கர்னல் இரண்டு கிளைமோர் குண்டுகளை கமாண்டோ சாலிந்தாவிடம் கொடுத்திருக்கலாம் என்று விசாரணை அதிகாரிகள் சந்தேகிக்கின்றனர்.
பத்திரிகையாளராக மாறுவேடமிட்டு கரக்கட்டாவை கொல்லும் திட்டம் தோல்வியடைந்தால் அடுத்த தாக்குதல் திட்டமாக கெஹல்பத்திர பத்மே மற்றும் கமாண்டோ சாலிந்தா இந்த கிளைமோர் குண்டு தாக்குதலை நடத்த தயாராக இருந்துள்ளனர். கரக்கட்டாவை ஏற்றிச் சென்ற சிறைச்சாலை பஸ் புதுக்கடை நீதிமன்றத்தை நெருங்கும் போது நீதிமன்றத்துக்கு அருகிலுள்ள சாலை ஒரு மோட்டார் சைக்கிளில் கிளைமோர் குண்டை மறைத்து ரிமோட் கண்ட்ரோலை பயன்படுத்தி வெடிக்க வைப்பதே பாதாள உலக கும்பலின் திட்டமாக இருந்ததாக தெரிவிக்கின்றனர் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக சீன தூதுவர் மைத்திரியுடன் சந்திப்பு. இலங்கைக்கான சீன தூதுவர் முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனவை சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். ஹெக்டர் கொப்பகெடுவே மாவத்தையில் உள்ள முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனவின் உத்தியோகபூர்வ இல்லத்தில் இந்த சந்திப்பு நடைபெற்றுள்ளது. தற்போதைய அரசியல் நிலைமை மற்றும் எதிர்கால அரசியல் நிலைமை குறித்து அங்கு கலந்துரையாடல் நடத்தப்பட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனவை சந்திப்பதற்கு முன்பு சீன தூதுவர் முன்னாள் ஜனாதிபதிகளான மஹிந்த ராஜபக்ச மற்றும் ரணில் விக்ரமசிங்க ஆகியோரையும் சந்தித்து கலந்துரையாடியிருந்தமை குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக தேர்தலை நடத்துங்கள், மக்கள் பாடம் புகட்டுவர், எதிர்க்கட்சித் தலைவர் அரசுக்கு சவால். மாகாண சபை தேர்தலை நடத்துங்கள், மக்கள் சிறந்த பாடம் புகட்டுவர் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச அரசாங்கத்துக்கு சவால் விடுத்துள்ளார். திருகோணமலை மாவட்டம் பட்டினமும் சூழலும் பிரதேச செயல பிரிவுக்குட்பட்ட முத்துநகர் கிராம விவசாயிகளின் காணி பிரச்சினைகளை ஆராயும் நோக்குடன் அப்பகுதிக்கு நேற்று விஜயம் செய்த போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். எதிர்க்கட்சித் தலைவர் மேலும் கூறுகையில், மாகாண சபை தேர்தலை நடத்த அரசாங்கம் தயாராகி வருவதாக கூறுகின்றார்கள். தேர்தலை நடத்துமாறு நாங்களும் கூறுகின்றோம். மாகாண சபை தேர்தலை நடத்துங்கள். திருகோணமலை மக்கள் மட்டுமல்ல, முழு நாட்டு மக்களும் அரசாங்கத்துக்கு தகுந்த பாடம் புகட்ட காத்திருக்கின்றார்கள். அரசாங்கத்துக்கு பதிலளிக்க நாட்டு மக்கள் தயாராக உள்ளனர். எனவே உடனடியாக மாகாண சபை தேர்தலை நடத்துங்கள் என்று எதிர்க்கட்சித் தலைவர் வலியுறுத்தியுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. மூன்றாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்தியாக ஈழத் தமிழர்களுக்கு நீதி கோரி ஜெனீவாவில் பேரணி. இலங்கையின் இனப்படுகொலைக்கு நீதி மற்றும் சர்வதேச பொறுப்புக்கூறலுக்கான கோரிக்கைகளை முன்வைத்து சுவிட்சர்லாந்தின் ஜெனீவாவில் நேற்று முன்தினம் ஒரு பாரிய பேரணி நடைபெற்றது. நடைபெற்று கொண்டிருக்கும் ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் பேரவையின் அறுபதாவது அமர்வின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் இந்த பேரணி ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. தமிழ் தேசத்திற்கு எதிராக இனப்படுகொலையை நடத்தியதற்காக இலங்கை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துக்கு பரிந்துரைக்குமாறு சர்வதேச சமூகத்தை வலியுறுத்துவதற்காக நூற்றுக்கணக்கான தமிழர்கள் இந்த பேரணியில் பங்கேற்றதாக தெரிவிக்கப்படுகின்றது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை வலம்புரி பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம்.
தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, சைக்கிள் கும்பலின் சதித்திட்டம் பலிக்கவில்லை, திலீபனின் ஆவண காட்சியகம் மிக விரைவில் திறப்போம். யாழ் நல்லூரில் தியாதீபம் திலீபனின் ஆவண காட்சியகம் அமைக்கும் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. சில தினங்களில் அது பொதுமக்களின் பார்வைக்காக திறந்து வைக்கப்படும் என்று யாழ் மாநகர முன்னாள் முதல்வர் சட்டத்தரணி we Manivannan தெரிவித்துள்ளார். வருடா வருடம் இந்த ஆவண காட்சியகம் திறந்து வைக்கும் நடவடிக்கைகள் தியாதீபம் திலீபனின் உண்ணாவிரதம் ஆரம்பித்த நாளிலிருந்து நடைபெறும். இருப்பினும் இவ்வருடம் இந்த ஆவண காட்சியகத்தினை திறக்க விடாமல் செய்வதற்காக சில சதிவேலைகள் முன்னெடுக்கப்பட்டிருந்தன. எம்பி கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையிலான அணியினர் இந்த திலீபனின் ஆவண காட்சியகத்தை அமைக்க விடாமல் செய்வதற்காக பல வழிகளில் முயற்சித்திருந்தனர். குறிப்பாக அந்த ஆவண காட்சியகம் அமைக்கப்படும் இடத்தினை எமக்கு கிடைக்காமல் செய்வதற்காக அந்த இடத்தினை தமக்கு தருமாறு யாழ் மாநகர சபையிடம் கோரியிருந்தனர். ஆனால் ஆவண காட்சியகம் உரிய காலத்தில் திறந்து வைக்க முடியாத நிலை ஏற்பட்டது. இவ்விடயம் தொடர்பில் எம்மையும் சைக்கிள் அணியினரையும் அழைத்து சில தினங்களாக பேச்சு நடத்திய யாழ் மாநகர சபையினர் நேற்று அந்த இடத்தினை எமக்கு உரிய முறையில் தந்துள்ளனர். இதன்படி அந்த இடத்தில் தியாதீபம் திலீபனின் ஆவண காட்சியம் அமைக்கும் நடவடிக்கைகளை நாங்கள் உடனடியாகவே ஆரம்பித்துள்ளோம். இன்னும் சில தினங்களில் அந்த ஆவண காட்சியகம் பொதுமக்களின் பாவனைக்காக திறந்து வைக்கப்படும் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, கோடீஸ்வரர்களாக மாறும் அமைச்சர்கள், எட்டாவது உலக அதிசயம் திசை காட்டிக்கொள். வசந்த சமரசிங்க உள்ளிட்ட அமைச்சர்கள் தங்கள் செல்வத்தை பெருக்குவது உலகின் எட்டாவது அதிசயம் என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் கவிந்த ஜெயவர்தன தெரிவித்துள்ளார். இந்த அமைச்சர்களின் சம்பளம் கட்சி நிதிக்கு செல்வதால் அவர்கள் எப்படி கோடீஸ்வரர்களாக மாறினார்கள் என்பது ஆச்சரியமாக இருக்கின்றது. இது உண்மையில் உலகின் மற்றொரு அதிசயம் என்று ஊடகவியலாளர்கள் ஒருவர் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். சில அமைச்சர்களின் சொத்து மதிப்பு அதிகரித்து வருவதால் அவர்கள் உடல் பருமனாகி வருகின்றனர். இதனால் அவர்கள் உடல்நல பிரச்சனைகளையும் எதிர்கொள்கின்றனர். அவர்கள் இதற்கு முன்பு ருசித்து பார்க்காத சில உணவுகளை சாப்பிட வேண்டியிருப்பதால் அவர்களின் வயிறு வளர்ந்துள்ளது என்று எம்பி மேலும் கூறினார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, உடுவில் பிரதேச செயலக பிரிவில் உள்ள ஐந்து பாடசாலைகளில் போதை பாவனை, குடும்ப பெண்களிடமும் போதைப்பொருள் பழக்கம், அதிர்ச்சி தகவல்களை வெளியிட்ட அரச அதிகாரி. வலிகாமம் கல்வி நிலையத்திற்குட்பட்ட உடுவில் பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட ஐந்து பாடசாலைகளில் போதைப்பொருள் பாவனை இருப்பதாக உடுவில் பிரதேச செயலக அபிவிருத்தி குழு கூட்டத்தில் துறைசார் அதிகாரிகளினால் அதிர்ச்சி தகவல் வெளியிடப்பட்டுள்ளது. நேற்று செவ்வாய்க்கிழமை உடுவில் பிரதேச சபை அபிவிருத்தி குழு கூட்டம் அப்பிரதேச அபிவிருத்தி குழு தலைவர் பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் பவானந்தராஜா தலைமையில் இடம்பெற்றது.
இக்கூட்டத்தில் போதைப்பொருள் பாவனை தொடர்பில் ஆராயப்பட்ட போது துறைசார் அதிகாரி ஒருவரினால் குறித்த அதிர்ச்சி தகவல் வெளியிடப்பட்டது. அந்த அதிகாரி இவ்விடயம் தொடர்பில் மேலும் தெரிவிக்கையில், உடுவில் பிரதேச செயலகத்துக்குட்பட்ட பகுதியில் முப்பத்தி இரண்டு பாடசாலைகள் உள்ளன. அவற்றில் ஐந்து பாடசாலைகளில் போதைப் பொருளை பயன்படுத்துகின்ற மாணவர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். இவ்வாறு அடையாளம் காணப்பட்டவர்களின் குடும்ப விவரங்கள் தொடர்பில் விசாரணைகளை மேற்கொண்ட போது அந்த மாணவர்களின் குடும்பங்களில் உள்ள பெண்களும் போதைப் பொருளுடன் தொடர்புடையவர்களாக உள்ளமை தெரிய வந்துள்ளது. உடுவில் பிரதேச செயலகத்துக்கு உட்பட்ட முப்பது கிராம சேவையாளர் பிரிவுகளில் ஐந்து கிராம சேவையாளர் பிரிவு போதைப்பொருள் தொடர்பான அடையாளப்படுத்தப்பட்ட பிரிவுகளாக இனங்காணப்பட்டுள்ளது. மேலும் இவ்வருடம் தை மாதம் தொடக்கம் இதுவரையான காலப்பகுதியில் சிறுவர் தொடர்பான முறைப்பாடுகளாக குறிப்பாக பாடசாலையில் இடைவிலகல், பாலியல் துன்புறுத்தல், பாலியல் தொடர்பு, குடும்ப வன்முறை உட்பட அறுபத்தி ஏழு முறைப்பாடுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. அந்த முறைப்பாடுகள் மீதான நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டுள்ளன என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, தலைமன்னார் கடல் மணல் திட்டில் ஆள்கடத்தல்காரர்களால் கைவிடப்பட்ட ஆறு பேர் மீட்பு. தலைமன்னார் மணல் திட்டை சுற்றிய கடற்பரப்பில் ஆள்கடத்தல்காரர்களால் கைவிடப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் ஆறு இளைஞர்களை கடற்படையினர் மீட்டுள்ளனர். இந்த நபர்கள் இந்தியாவிலிருந்து சட்டவிரோதமாக கடல் வழியாக கொண்டு வரப்பட்டு பின்னர் மணல் மேட்டில் கைவிடப்பட்டுள்ளனர் என்று தெரிய வந்துள்ளது. வடமத்திய கடற்படை கட்டளை பிரிவினரால் மேற்கொள்ளப்பட்ட விசேட தேடுதல் நடவடிக்கையின் போது தலைமன்னாரின் ஏழாம் மணல் திட்டில் உடல் நலக்குறைவால் பாதிக்கப்பட்டிருந்த ஆறு பேர் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். இவர்களை சட்டவிரோதமாக கடல் மார்க்கமாக இலங்கைக்கு கொண்டு வருவதாக கூறிய ஆள்கடத்தல்காரர்கள் அங்கு கைவிட்டுச் சென்றதாக தெரிய வந்துள்ளது. இவர்கள் எட்டு முதல் ஐம்பத்தாறு வயதுக்குட்பட்ட வவுனியா, மடு மற்றும் கொக்கட்டிச்சோலை ஆகிய பகுதிகளைச் சேர்ந்தவர்கள் என அடையாளம் காணப்பட்டுள்ளனர் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை தினக்குரல் பத்திரிகையில் இந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகளை அறிந்து கொள்ள பேப்பர் டைம் நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.